அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை திருவொற்றியூர் அருள்மிகு ஆதிபுரீஸ்வரர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடை அம்மன் திருக்கோயிலில் சுந்தரமூர்த்தி நாயனார் குருபூஜை விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள், அபிஷேகங்கள், தூப தீப ஆராதனைகள் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், அடியார்கள், ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் சுந்தரமூர்த்தி நாயனார் குருபூஜை விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெற்றன. இவ்விழாவில் கைலாயபாத்தியங்கள் சங்கநாதம் முழங்க சுந்தரமூர்த்தி நாயனார் மாடவீதிகளில் திருவீதி உலா வந்தார். சென்னை மயிலாப்பூர் வெள்ளிஸ்வரர் திருக்கோயிலில் சுந்தரமூர்த்தி நாயனார் குருபூஜை விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெற்றன. சுந்தரமூர்த்தி நாயனார் மாடவீதிகளில் திருவீதி உலா வந்தார். பின்னர் சுந்தரமூர்த்தி நாயனார் கோயில் உட்பிரகாரத்தில் வலம் வந்தார். இந்த வழிபாட்டில் சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனுடன் ஐக்கியமாகும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள், அடியார்கள் கலந்து கொண்டனர்.